ஹலோ வியூவர்ஸ், இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் thiraioorpaarvai. இன்னைக்கு திரை ஒரு பார்வையில நம்ம பார்க்க போற ஒரு அழகான படம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா
ஆமா, நீங்கெல்லாம் நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டமாமே.
படையாண்ட மாவீரா.
நாங்க நெருப்பு சட்டியில இருந்து பிறந்த கூட்டம் இல்ல, நெருப்பாவே பிறந்த கூட்டம்.
இந்த திரைப்படத்தை பாத்தீங்கன்னா கௌதமன் அவர்கள் வந்துட்டு இயக்கி நடிச்சிருக்காரு.
யூனிஃபார்ம்டு பெட்டாலியன் தான்
இது ஒரு பயோகிராபிக் திரைப்படம்னே சொல்லலாம்.
நடுநாட்டு படை.
காடுவெட்டி குரு, எல்லாருக்குமே இந்த பேர் நல்லாவே தெரியும்.
புலிக்கொடி எங்க கொடி, உருவக்குடி எங்க கொடி,
முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரான ஐயா காடுவெட்டி குரு அவர்களினுடைய
ஆண்டு பல ஆண்டு கொடி ஆண்டதுக்கு சாட்சி எங்க பேரு படையாச்சி.
ஒரு வாழ்க்கை வரலாற்று படமாக இந்த படையாண்ட மாவீரா இருக்கிறது. அவருடைய வாழ்க்கையை பத்தி ரொம்ப அற்புதமாக எடுத்துரைக்கிற இந்த படத்தினுடைய thiraivimarsanam உங்களுக்கு தர இருக்கிறோம்.
எவனோ ஒருத்தர் ஊருல மக்களை திரட்டுறான், நீங்க எல்லாம் புடிக்கிட்டு இருக்கீங்களா?
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காடுவெட்டி குரு அண்ணன் வீரத்திற்கு பேர் பெற்ற வீர தலைவர்களுடைய லிஸ்ட்ல இவருடைய பேர் கண்டிப்பா இருக்கும். ஒரு சிறந்த சிந்தனையாளரும் கூட. இவருடைய சின்ன வயசுல இருந்தே நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய சமூகத்திற்காக போராடியவர்.
பெரும்பள்ளி ராஜராஜ சோழனோட வம்சம்டா நம்ம.
பொதுவா வன்னிய சமுதாயத்தை தமிழக அரசியல்ல எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஒரு ஜாதிய ஒரு கொழுப்பு பிடிச்ச, திமிரு பிடிச்ச இந்த மாதிரியான வார்த்தைகளை அடுக்கி அப்படிப்பட்ட ஒரு ஜாதி தான் வன்னிய ஜாதி. அந்த வன்னிய ஜாதியினுடைய வழியில வந்ததுதான் ஐயா ராமதாஸ் அவர்களினுடைய அந்த கட்சி, pattalimakkal கட்சி, இப்படி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வன்னிய சமுதாயத்தை பத்தி இப்படி ஒரு தவறான ஒரு புரிதலை வந்துட்டு மக்கள் எடுத்து வச்சிருக்காங்க. நான் இங்க முன்மொழிகிறது அவர்களும் நம்மளுடைய தமிழர்கள் தான். வந்தரிகளை எல்லாம் வாழ வைத்து விட்டு நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய, நம்ம மண்ணில் பிறந்தக்கூடிய ஒரு சாதினரை நம்ம அப்படியே புறந்தள்ளுறோம் பாத்தீங்களா, அதுதான் தன்னுடைய தவறு. சில இடத்துல குடிசை எரிச்சாங்க, பஸ்ஸை எரிச்சாங்க, கலவரத்தை ஏற்படுத்தினாங்க, இப்படி எல்லாம் வந்துட்டு வன்னிய சமுதாயத்தின் மீது அடுக்கடுக்காக புகார்களை எல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. பல இடத்துல அதற்கான ஆதாரங்களும் இருக்கு அப்படின்னு கூட சொல்றவங்க இருக்கிறாங்க. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, அதையெல்லாம் கடந்து ஒரு வரலாற்றை பத்தி இந்த இடத்துல நான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி நம்ம படத்துக்குள்ள போயிடலாம். படத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அண்ணன் வந்துட்டு சமுத்திரக்கனி, இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா கௌதம அண்ணனுக்கு வந்துட்டு சமுத்திரக்கனி அண்ணன் தான் வந்துட்டு தந்தையா நடிக்கிறாங்க.
மரியாதையை ஒண்ணு மாத்திக்க, இல்லைன்னா அந்த மரத்துக்கு உரமாக்கிடுவேன்.
காடுவெட்டி குருவினுடைய தந்தையாக நடிப்பவர் சமுத்திரக்கனி. குடும்பத்தினராலேயே அவர் இறக்கவும் படுகிறார். அது யார் முன்னாடி? தன்னுடைய மகன் காடுவெட்டியினுடைய கண் முன்னாடியே இறக்கப்படுகிறார். இந்த இறப்பை பார்த்து பொங்கி போன அவர்
பணத்தையும் பகையும் காலா காலத்துல பைசல் பண்ணி.
வயசுல இருந்து வீரம் பெற்றவரா இருக்கிறாரு. தன்னுடைய தந்தையை கருவறுத்தவனை நான் விடமாட்டேன் அப்படிங்கிற அந்த வெறி, அந்த ஒரு ஆக்கம், அதுதான் இந்த படத்தினுடைய நோக்கமா போகுது.
நீ போக போறது தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் ஹாட்ஸ்பாட். மொத்த டிஸ்ட்ரிக்ட் சார்.
அதற்கு பிறகு வந்துட்டு இவர் வந்துட்டு சமூக பிரச்சனையை பத்தி பேசுறார்.
He is not an accused. He is not a criminal. He is a leader.
இவரை சார்ந்த சமூகம் இவரை தலைவராக ஏற்றுக்கொள்ளுது. அதன் அடிப்படையிலே எம்எல்ஏ ஆகிறாரு. சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அவர் பகுதியிலே காசு வாங்காம ரொம்ப நேர்மையா இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ இருக்கிறார். எந்த அளவுக்கு அவருடைய நேர்மை அப்படிங்கறத நான் கடைசியில சொல்றேன். உண்மையிலேயே ஐயா வந்துட்டு காடுவெட்டி குரு அவர்களினுடைய தியாக செயல் என்னவென்றால், அந்த மண்ணுல கார்பரேட் கைக்கூலிகளுக்கு இடம் போன அரசை எதிர்த்தும் போலீஸை எதிர்த்தும் அவர் பல இடங்கள்ல போராடி இருக்காரு. அந்த போராட்டங்களே நமக்கு இப்பதான் தெரியுது.
படையாச்சி மாவீரர் சின்ன வயசுல ஒரு குளத்தங்கரையில போய் உட்கார்ந்துருப்பாராம்.
தங்க சொந்த ஊர்லயே தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த குளத்துல தண்ணி எடுக்கக்கூடாது, குளிக்க கூடாதுன்னு அறிவிக்கப்படாத சட்டம் இருந்த காலம் அது.
அங்க வந்துட்டு பட்டியலின சமுதாயத்தினர்கள் போய் தண்ணி எடுத்துட்டு போனா அங்க வந்துட்டு தீட்டாயிடும் அப்படிங்கிறதுக்காக அவங்களை வந்து எதிர்த்து நின்ன கூட்டத்திற்கு மத்தியில
ஆடு மாடெல்லாம் கூட குளத்துல வாய் வச்சு குடிக்கும் போது ஆறு அறிவு பிடிச்ச மனுஷன் குளிக்க கூடாது, தண்ணி எடுக்க கூடாதுன்னு
தன்னுடைய சமுதாயத்தினர் இப்படி ஒரு தவறு செய்யறாங்க அப்படிங்கிறத உணர்ந்த அவர் அருவாளோட
அருவா ஒன்ன கையில் எடுத்துக்கிட்டு ஐயனார் மாதிரி ஆலமரத்தடியில் உட்கார்ந்து
ஆத்தங்கர பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு அரச மரத்துல உட்கார்ந்துகிட்டு இருப்பாராம். எவன்டா தொடரா பார்க்கலாம், யாரா தீட்டு, மாடு ஆடு குடிக்கிற தண்ணியை வந்துட்டு மனுஷன் குடிச்ச தீட்டான்னு கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சிந்தனை
அவர் தாத்தாவின் சிந்தனையே காடுவெட்டிக்கும் வந்து இறங்கியது என்பதுதான் சிறப்பு.
காடுவெட்டி குரு அவர்களின் மீது இருந்தது. காலங்கள் கடக்கும் பொழுது, இந்த அரசியல் சாயங்கள் பூசப்படும் பொழுது, ஏதோ ஒரு காரணத்திற்காக, ஏதோ ஒரு நேரத்திற்காக, ஏதோ ஒரு விஷயங்க இவங்களுக்கும் வந்துட்டு பட்டியலின சமுதாயத்திற்கும் மோதல். இந்த மோதலின் வந்து ஏற்பட்ட ஒரு
அரியலூர் மாவட்டத்துல நாங்க திறந்து வைக்கிற 7வது அம்பேத்கர் சிலை இது.
மாபெரும் ஒரு வேதனை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா,
பட்டியல் சமூகத்து மக்களும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்து மக்களும் ஒன்னா சேர்ந்து ஒத்துமையா நின்னா இந்த நாட்டை நிரந்தரமா நாம தான் ஆளுவோம்னு உலகத்துக்கு சொன்னவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள்.
நம்ம மண்ணை நம்ம இழந்துட்டோம். அண்ணன் சீமான் சொன்னார் இல்லையா, எங்க தேவரும் நாடாரும் இணைஞ்சிருவாங்களோ, எங்க வன்னியரும் பட்டியலினத்தவரும் தலித்தும் இணைந்துருவார்களோ, அப்படி இணைஞ்சா தமிழக மண் தமிழருக்கு போயிடுமோ
காலமும் சூழலும் கை கொடுத்தா நம்ம ரெண்டு சமூகத்து மக்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் ஒன்னா சேர்த்து
அப்படி என்று வந்தேரிகள் எல்லாம் வந்துட்டு ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க.
இந்த மண்ணை இனத்தையும் தலை நிமிர்த்திட்டு தான் என் தலை சாயணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். பாப்போம்.
இவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டது என்றால் உண்மையிலேயே இந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம் இப்படி ஒரு பிரிவு இருக்கு, ஜாதிகள்லயுமே இப்படி ஒரு பிரிவுகள் இருக்கு,
இவர் மட்டும் இல்லைன்னா எளிய மக்களுக்கான நீதி கிடைக்காமலே போயிருக்கும்.
இப்படி எல்லாம் வந்துட்டு பிரிச்சு வச்சிருக்காங்க.
உயிரோட அடிச்சு புதைச்சிருவோம்.
தொழில்களினுடைய அடிப்படையில வந்ததுதான் ஜாதி.
வீரம் இருக்கிறவன் மட்டும் இல்லடா, நெஞ்சில ஈரமும் இருக்கிறவன் தான் படையாச்சி.
ஆனா அதை வச்சே அவனை தாழ்த்தியதுதான் மிகப்பெரிய வேதனை. அந்த வேதனையினுடைய வெளிப்பாடு பல ஜாதிகளில் இருக்கக்கூடிய வன்மங்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கு இதற்கு பின்னாடி. ஒவ்வொரு ஜாதி ஏன் இன்னொரு ஜாதியின் மீது ஒரு மோதல் ஏற்படுகிறதுங்கிறதுக்கு ஒரு மாபெரும் வரலாறே இருக்கு. அப்படி பார்க்கும்போது அப்படி மோதல் ஏற்பட்டதுதான் இந்த பட்டியலின சமுதாயத்தினருக்கும் வன்னிய சமுதாயத்தினருக்கும் இடையான இந்த மோதல். இந்த மோதல் ரொம்ப காலம்லாம் நீடிக்காது. அண்ணன் திருமாவளவன் அவர்களையோ ஐயா ராமதாஸ் அவர்களையோ நம்பி இருக்கிறோம். அவரையும் கடந்து இந்த தவறு வந்துட்டு தொடர்ந்து போகுது அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பாக களத்தில் நாங்கள் எல்லோரும் இறங்குவோம். நாங்கள் மதத்தால் பிரிந்திருப்போம், ஜாதியால் பிரிந்திருப்போம், இனத்தால் ஒருபோதும் பிரிந்திருக்க மாட்டோம் என்பதை இந்த இடத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதுலயும் இங்க வந்த வசனங்கள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஊருக்குள்ள திருட வந்தாலே நாங்க ஓட கூட அடிச்சு துரத்துவோம். நீங்க எல்லாரும் ஊரையே திருட வரங்கிறீங்க.
ஜி.வி. பிரகாஷினுடைய இசையில, அதுவும் ஷாம் அவர்களினுடைய பின்னணி இசையில,
சுத்தி இருக்க போல யாரும் இல்ல முகத்தை பார்க்கத்தானே.
இங்க ஓடோடி வந்திருக்க.
வேற லெவல்ல இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கதாநாயகியாக இருக்கட்டும், சமுத்திரக்கனி அண்ணனாக இருக்கட்டும், சமுத்திரக்கனி அவர்களினுடைய மனைவியாக சரண்யாமா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேருடைய அந்த நடிப்பு திறமை, கௌதம் அண்ணனுடைய நடிப்பு திறமை, அவங்களுடைய அந்த காட்சி பதிவுகள் எல்லாம் அல்டிமேட்.
புள்ளிக்கொடி எங்க கொடி, பூர்வக்குடி எங்க கொடி,
அதுலயும் வைரமுத்து அவர்களினுடைய பாடல்களா இருக்கட்டும்,
ஆண்டு பல ஆண்டு கொடி ஆண்டதுக்கு சாட்சி எங்க பேரு படையாச்சி.
வேற லெவல்ல இருக்குங்க. எல்லாமே சூப்பர் தான். படத்துல எந்த இடத்துலயும் ஜாதிய வன்மத்தை கக்கவே இல்லை.
நாள் வரைக்கும் உங்களை மிகப்பெரிய சாதி வீரனா தப்பா நினைச்சிருந்தேன். நீங்க எம்எல்ஏ ஆன பிறகு இருளர் சமூகத்து மக்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கீங்க.
அவங்க எப்படி வாழ்ந்தாங்கிறத சொல்லிட்டு போனாரு.
பட்டியல் சமூகத்து மக்களை அழகாபுரம் கோயிலுக்கு போயிட்டு பரிவட்டம் கட்டிருக்கீங்க. எங்க மக்களையும் நிறைய பேர் படிக்க வச்சிருக்கீங்க.
என்ன சில இடத்துல இந்த ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் வைக்கும்போது போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அந்த அடிக்கிறது அந்த மாதிரியான இதெல்லாம் வரும்போது மேபி இப்படியெல்லாம் இருந்ததான்னு எனக்கு தெரியல. தூக்கி அடிச்சு டியூப்லைட் உடையிறது ஆக்சுவலி அந்த மாதிரி வன்முறைகளாக நடந்தாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா என்னை பொறுத்தவரை அப்படியெல்லாம் ஒரு காட்சி பதிவுகளை தவிர்த்து இருக்கலாம்னு நான் சொல்லுவேன். எது வீரம்? ஒற்றுமையை வளர்ப்பதுதான் வீரம். அந்த வீரம் இன்றைய அரசியல் தலைவர்களுக்கு எங்க இருக்கு? நீ மேல் ஜாதியா இருக்கணும், நான் கீழ் ஜாதியா இருக்கணும், உனக்கு ஒருத்தன் தலைவனா இருக்கா, எனக்கு ஒருத்தன் தலைவனா இருக்கா, நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுக்க போறோம், அதை வச்சே வாழ்ந்துக்க போறோம். என்னங்க வாழ்க்கை இது?
தமிழனை தொட்ட இந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தான் திருப்பி அடிச்சோம்.
தமிழர் என்கின்ற உணர்வோடு ஒன்றிணைவோம்.
ஒண்ணு சந்தனக்காடு, இன்னொன்னு இந்த முந்திரிக்காடு.
வன்னிய சமுதாயத்தை பற்றிய வரலாறுகள்ல ஐயா ராமதாஸ் அவர்களை பத்தி நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். விழுப்புரத்து பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஊர்ல இரண்டு பிரிவினரும் இருக்கிறாங்க. யாரு? பட்டியலின சமுதாயத்தினரும் இருக்காங்க, அதே இடத்துல வன்னிய சமுதாயத்தினரும் இருக்காங்க. பட்டியலின சமுதாயத்தினர் செல்லக்கூடிய பாதையில என்ன பிரச்சனையா என்னன்னு தெரியல, வன்னிய சமுதாயத்தினர் இருக்கக்கூடிய பாதையை நோக்கி தான் ஒருவருடைய பிண ஊர்வலம் செல்கிறது. அந்த நேரத்துல அதை வழிமறைத்த மக்கள், நீங்க கீழ் ஜாதி, நீங்க வேற ஜாதி, நீங்க இங்க உள்ள வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாங்க. பணத்தை ரோட்டுல வச்சுட்டு சமரசம் பேசுறாங்க, பிரச்சனை வருது, கலவரம் வருது. உடனே பட்டியலின சகோதரர் ஒருத்தர் வந்துட்டு டைரக்டா ஒருத்தருக்கு கால் பண்றாரு. உடனே அவர் வராரு. அவர் யார் அப்படின்னா வன்னிய சமுதாயத்தவர்களினுடைய குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. இறந்து கிடக்கும் பிணத்தை பார்த்ததும் துடிச்சு போய் உடனே அந்த பிணத்தை தன் தோளில் வைத்து இப்ப எவனாவது தடுத்து பாருங்கடாங்கிற குரலோடு முன்னகர்கிறார். அனைவரும் பிரிஞ்சு போறாங்க. அந்த சடலம் சொன்ன மாதிரியே வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் வசிக்கக்கூடிய பகுதியை கடந்து இடுகாட்டிற்கு சென்று எரிக்கப்படுகிறது. அப்பேற்பட்ட ஒரு புகழுக்கு உரியவர் தான் ஐயா ராமதாஸ் அவர்கள். உண்மையிலேயே நல்லா இருக்குல்ல, கூஸ்பமா இருக்கு பாருங்க. பட்டியலின தலித்தவர்களினுடைய பிணத்தை தன் தோளில் சுமர்ந்த ஒரு தன்னலமற்ற தலைவராக விளங்கியவர். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஏன் தான் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரியல. இதே காடுவெட்டி குரு அவர்கள் இருக்கும் பொழுது அண்ணன் திருமாவளவன் அவர்களை பற்றி பேசிய பேச்சுகள் எல்லாம் இன்னைக்கும் இன்டர்நெட்ல இருக்கு. இதெல்லாம் தவறான கசப்பான ஒரு நிகழ்வுகள். உண்மையிலே எல்லா மனிதருக்கும் நெகட்டிவாவும் பாசிட்டிவாவும் ஒவ்வொரு பக்கம் இருக்கும். அதன் அடிப்படையிலே பாசிட்டிவா இருக்கக்கூடிய அண்ணன் காடுவெட்டி குரு அவர்களினுடைய பக்கங்களை எடுத்து மக்கள் மத்தியில நல்ல ஒரு படமா கொடுத்திருக்கீங்க. கௌதமன் அவர்களே, உங்களுடைய இயக்கத்திற்கும் உங்களுடைய நடிப்பிற்கும் இந்த தம்பியினுடைய ஸ்பெஷல் வாழ்த்துக்கள். உங்கள் கையால நான் விருது பெற்றிருக்கிறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. இந்த இடத்துல அதை தெரியப்படுத்துகிறேன்.
விளையாடலாம்.
இன்னொரு பட thiraivimarsanam உங்களை வந்து சேர்கிறேன். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.